Hello friends, welcome back to Lakshmi's Healthy Feast channel. இன்றைக்கி நாம் இட்லிக்கு மாவு அரைக்கலாம். இதுக்கு இட்லி அரிசி நான் அஞ்சு அழாக்கு போடுறேங்க. ஸோ அஞ்சு அழாக்குன்றது ஒரு கிலோ அரிசி, கூடவே ஒரு அழாக்கு பச்சரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மூணு, ஸோ அஞ்சு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம பச்சரிசியும் சேர்த்து போட்டு கழுவி நல்லா ஊற வச்சிடலாங்க. எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஸோ நான் மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து ஊற வச்சுருக்கேன். உளுந்து நம்ம எதில் எடுத்தோமோ அதில் ஒரு அழாக்கு, கூடவே ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம், அதாவது ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு கழுவிட்டு இதையும் நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கலாம். பாருங்கள், ஊறிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்டரில் உளுந்து அரைச்சிடலாம். எப்போவுமே வந்து இட்லிக்கு உளுந்தையும் அரிசியும் தனித்தனியாக அரைச்சிங்கன்னா இட்லி வந்து பஞ்சு போல் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லிக்கு நான் முதல்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா தண்ணி விட்டு உளுந்தை நல்லா அரைச்சிடலாங்க. ஸோ அரைஞ்சிருச்சு. எப்படி பந்து போல் வருது பாருங்கள். உளுந்து வந்து நல்லா உளுந்தாக வாங்கணும், அதுதான் மெயினு. இங்கே பாருங்கள், உளுந்து எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா பந்து போல் எழும்பி வருங்க உளுந்து. அந்த அளவுக்கு நாம் சாஃப்டாக நல்லா அரைக்கணும். ஸோ முதல்ல நம்ம உளுந்தை எடுத்துட்டு நான் ஓடும்போதே எடுத்துடுறேன். பாருங்கள், இதுவே வந்து ஒரு கால் பங்குக்கு வந்து உளுந்தே வந்து புஸ்ஸுன்னு வந்துருங்க. நம்ம கடையில் மாவெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டிலையே அரைச்சிங்கன்னா சுத்தமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ஹெல்த்தியானது, நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஊற வச்சு அரிசியை அரைக்கிறேன். தண்ணி விட்டு அரிசியும் நல்லா நைஸாக அரைச்சிட்றேங்க. ரொம்ப கொர கொரலாம் அரைக்கக்கூடாது, நைஸாக தான் அரைக்கணும். பாருங்கள், இது ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் மாவு அரைச்சி எடுத்து வச்சு நீங்கள் இட்லியோ தோசையோ சுட்டு பாருங்கள், அதுதாங்க சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட.
மாவும் நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இப்போ நாம் இந்த மாவை வடிச்சிடலாம். ஸோ மாவு வலிச்சிட்டு இது கூடவே நம்ம உளுந்து எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதையும் ரெண்டுத்தையும் சேர்த்து போட்டுட்டு உப்பு, நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு கிலோ அரிசி கூடவே ஒரு அழாக்கு பச்சரிசிங்க, அதே மாதிரி ஒரு அழாக்கு உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சிக்கலாம். அதாவது உளுந்து தனியாக, உளுந்து வெந்தயம் தனியாக, அரிசி தனியாக அரைச்சிட்டு இப்போ பாருங்கள், அரிசி மாவு எடுத்தேன், உப்பு சேர்த்துட்டு கூடவே நான் உளுந்து மாவு அரைச்சதையும் சேர்த்துட்டேன். பாத்திரத்தில் ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்திருக்கேன். ஸோ அதில் போட்டு நல்லா கலக்கிடணுங்க. கிரைண்டரில் இப்போ கிரைண்டரில் மாவு ஒட்டியிருக்கும் இல்லையா, ஸோ அதையும் நம்ம வாஷ் பண்ணி அந்த தண்ணி தான் விடணுங்க. அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். மூடி வச்சிடலாங்க. ஸோ நைட்டு நம்ம ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு நம்ம மூடி வச்சிட்டோன்னா மறுநாள் காலையில் நீங்கள் ஆறு மணிக்கு திறந்து பாருங்கள், நல்லா உப்பி சூப்பராக எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் இட்லி மாவு. இது வந்து நம்ம நீங்கள் ரெண்டு பேராக இருந்தால் ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாங்க இந்த மாவை. ஸோ நம்ம இட்லி ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தை தண்ணி விட்டுட்டு, ஸோ நான் துணி போடுற இட்லி ஊற்றினா சூப்பராக இருக்குங்க. இட்லி மாவு எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக நாம் ஒரு ஒரு கரண்டி இட்லி ஊற்றி நாம் வேக வச்சிடலாம். ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நாள் கண்டிப்பாக வரும். நான் சண்டே மாவு அரைச்சி வச்சிட்டேன்னா அது ஃப்ரைடே வரைக்கும் வந்துடுங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு தட்டு ரெண்டாவது தட்டு வைக்கும்போது ஆக்சுவலாக அந்த அந்த ஹோல் இருக்கிற சைடு வந்து ஆப்போசிட்டாக வைக்கணுங்க. அப்போ தான் அந்த இட்லியில் வந்து தண்ணி விடாது, ஆவி ஆவி தண்ணி வந்து அதில் படாமல் இருக்கும். இட்லி ஒரு மாதிரி நொச நொசன்னு ஆயிரும் சில பேருக்கு. ஸோ இதெல்லாம் கரெக்டாக பார்த்து வைக்கணும் தட்டும் பாருங்கள். ஸோ இது ஆப்போசிட்டில் வச்சு மூடிடலாம். ஒரு டென் மினிட்ஸ், ஒரு எயிட் மினிட்ஸுங்க, அதுவே போதும், இட்லி வந்துடும். நான் சட்னி அரைச்சி வச்சுட்டேன் ரெடியாக. இன்றைக்கி காலைல டிஃபன் எங்களுக்கு இட்லி தாங்க. ஒரு டென் மினிட்ஸில் நல்லா ஆவி வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஆவி வரும்போது நாம் பாத்திரத்தை எடுத்து பாருங்கள் எப்படி பஞ்சு போல் எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள் இட்லி. சூப்பரான இட்லி, சுட சுட இட்லி எடுத்துடலாம். இதை அப்படியே நம்ம தட்டை திருப்பி போட்டு, ஸோ நீங்கள் தட எண்ணெய் தடவுற இட்லினாலும் அதுலேயும் போடலாம். அதுலேயும் நீங்கள் எண்ணெயை தடவிட்டு இட்லியை வந்து ஸ்பூனில் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி துணியில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி தட்டில் அப்படி போட்டுட்டு திருப்பி போட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம எடுத்துடலாம். ஒட்டவே ஒட்டாதுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஸ்பாஞ்சி இட்லி.
ஸோ ஆவியில் வேக வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.